உலக தந்தையர் தினம் ஜூன் 18. அன்னையர் தினம் பிப்ரவரி 22. உலக பெண்கள் தினம் மார்ச் 8. உலக குடும்ப தினம் மே 5. உலக ஏழைகள் தினம் ஜூன் 28. உலக தாய்ப்பால் தினம் ஆகஸ்ட் 1. உலக மக்கள் தினம் ஜூலை 11. உலக நண்பர்கள் தினம் ஆகஸ்ட் 3. உலக உணவு தினம் அக்டோபர் 16. உலக வறுமை ஒழிப்பு தினம் அக்டோபர் 17. உலக மனித உரிமைகள் தினம் டிசம்பர் 10. உலக பூமி தினம் ஏப்ரல் 22. உலக ஆண்கள் தினம் நவம்பர் 19. உலக மருத்துவர் தினம் ஜூலை 1. உலக எழுத்தறிவு தினம் செப்டம்பர் 8. உலக தபால் தினம் அக்டோபர் 9. உலக மக்கள் தொகை தினம் ஜூலை 11. உலக மூத்தோர் தினம் அக்டோபர் 1. உலக செவிலியர் தினம் மே 12. உலக வன தினம் மார்ச் 21. உலக கால்நடை தினம் மார்ச்.